இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நிர்வாகிகளே, கூட்டணி கட்சியுடைய பொறுப்பாளர்களே, ஒன்றிய கழக அறிக்கையாளர் தம்பி பாலாஜி அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் சகோதரி நர்மதா ஜெயக்குமார் அவர்களே, நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினராக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மூத்த புதல்வர் அருமை தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் கொட்டு முரசினத்திலே போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெற செய்யுங்கள். கொண்டு வந்து அண்ணாதிமுக ஆட்சி தான் இவ்வளவு நடந்துச்சு, டேங்கிங் எல்லாம் கட்டணும், மினி கிளினிக் அதை மூடிவிட்டாங்க. ஆனா திமுக ஆட்சி 3 வருஷம் ஆச்சு, எதையுமே கொண்டு வரல, எதுவும் செய்யல, சும்மா வெள்ளை அடிச்சுக்கிட்டு விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியில உங்களுக்கு தேவையானது எல்லாமே பூர்த்தி செஞ்சு கொடுக்க முடியும். ஏன் கண்டிப்பா கொடுப்போம் அண்ணன் சொல்லிட்டார்.
கேப்டன் விஜயகாந்த் மகன் அவர்களுக்கு மகுடம் சூட்டப்படுகிறது. எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மகுடம் சூட்டப்படுகிறது. இரண்டு பேரும் இரட்டை இலைகளைப் போல கொட்டு முரசுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை கொட்டு முரசு, கொட்டு முரசு.
முரசு சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு வந்துள்ளார். அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்கள் கொட்டு முரசு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
ஒரு மகனாக இன்னைக்கு நான் வந்து உங்க முன்னாடி வாக்குகள் கேட்கும் போது நிச்சயம் எனக்குள்ள பல துக்கங்கள், சோகங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாமே அடக்கி வைத்து உங்க முன்னாடி நான் பேசுறேன்னா குரல் கொடுக்க தயாரா இருப்பேன். சிவகாசியிலே வீடு எடுத்து இங்கே தங்கி 6 தொகுதியுமே ஆபீஸ் போட்டு தினந்தோறும் உங்களை சந்திக்க தயாரா உள்ளேன். மக்கள் நீங்கள் சிந்திச்சு இந்த தேர்தலில் முரசு கொடுக்கணும்.
அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெருமதிப்பிற்குரிய சித்ராஜோர பகுதியைச் சேர்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மூத்த புதல்வர் அருமை தம்பி விஜய் பிரபாகர் அவர்கள் கொட்டு முரசினத்திலே போட்டியிடுகிறார். அவரை வெற்றி பெற செய்யுங்கள்.
இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியில உங்களுக்கு தேவையானது எல்லாமே பூர்த்தி செஞ்சு கொடுக்க முடியும். ஏன் கண்டிப்பா கொடுப்போம் அண்ணன் சொல்லிட்டார்.
கேப்டன் விஜயகாந்த் மகன் அவர்களுக்கு மகுடம் சூட்டப்படுகிறது. எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மகுடம் சூட்டப்படுகிறது. இரண்டு பேரும் இரட்டை இலைகளைப் போல கொட்டு முரசுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை கொட்டு முரசு, கொட்டு முரசு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.